வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் திரு MSK பாக்கியநாதன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தமிழ்நாடு வேளாண் பட்ஜெட் இந்த வருஷம் 45,000 கோடி கிட்ட அலாட் பண்ணியிருக்காங்க. 45,661 கோடி ரூபாய் அலாட் பண்ணியிருக்காங்க. நிறைய வரவேற்புகளும் இருக்கு. அதே சமயத்துல அதிமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் இது வந்து ஒரு வெற்று பட்ஜெட்டு, சும்மா வந்து ஒரு கண் துடைப்பா வந்து அந்த பட்ஜெட்டை இது பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க களத்துல நின்று விவசாயிகள் கூட பயணிச்சுட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த பட்ஜெட் எந்த அளவுக்கு வந்து விவசாயிகளுக்கு நன்மை பயணிக்குது அப்படிங்கிறது. முதல்ல உங்களுடைய கருத்து இந்த பட்ஜெட் பத்தி.
தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை அறிக்கையில் 31 கோடியே 3,31,00,566 கோடி மொத்த வருவாயினுடைய பட்ஜெட்டாக வெளியிட்டிருக்காங்க. அதில் வேளாண்மை துறைக்காக 45,661 கோடி ரூபா வந்து வேளாண் பட்ஜெட்டாக ஐந்தாவது முறையாக தமிழ்நாடு அரசாங்கம் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அதற்கு தமிழ்நாடு வைகை விவசாய சங்கத்தின் சார்பில் மிகுந்த வரவேற்பை சொல்லிக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து விவசாயிகளும் நாங்கள் எதிர்பார்த்தது, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு 505 தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தாங்க. அதில் 83 தேர்தல் வாக்குறுதிகள் வந்து விவசாய சம்பந்தமாக விவசாயினுடைய உரிமைகள், விவசாயினுடைய கடன் பிரச்சனைகள், விவசாயிக்கு ஏற்பட நலத்திட்டங்கள் சார்பாக அவங்க வந்து தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க. அதில் நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலைங்கிறது வந்து 2500 ரூபா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தருகிறோம் என்று சொன்னார்கள். நம்பி வாக்களித்தோம். இந்த பட்ஜெட்ல எதிர்பார்த்தோம், வரவில்லை. கரும்பு டன் ஒன்றிற்கு 4000 தருகிறோம் என்று கூவி கூவி கத்தினார்கள். அது இந்த பட்ஜெட்லேயே வரும் என்று எதிர்பார்த்தோம், அதற்காக வரவில்லை. 349 ரூபாய் ஊக்கத்தொகையாக தமிழ்நாடு அரசாங்கம் வேளாண் பட்ஜெட்டிலே அறிவித்திருக்கிறது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பெருமளவு பணப்பயிராக மிளகாய் பயிரிடப்படுகிறது. அண்டை மாநிலங்களே மிளகாய் உற்பத்தியை அந்தந்த அரசாங்கமே நேரடியாக கொள்முதல் செய்து இந்திய வருவாயும் அந்தந்த மாநிலத்தினுடைய வருவாயையும் பெருக்குகிறது. அதே போல மிளகாய்க்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்து மிளகாயை கொள்முதல் செய்வார்கள் என்று எதிர்பார்த்தோம். அதுவும் இந்த அதற்குரிய பட்ஜெட்டில் வரவில்லை. அதே போல சிறுதானியங்கள், பல்வேறு வகையான பருப்பு வகைகள், தானிய வகைகளுக்கெல்லாம் வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலையை தருவார்கள் என்று எதிர்பார்த்தோம். அதுவும் நடக்கவில்லை. நாங்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்தது, கஷ்டப்பட்டு உழைச்சு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கும் பல்வேறு தேசிய வங்கியிலும் ஒரு ஏக்கர் ஒன்றிற்கு 29,000 ரூபா வந்து அரசனுடைய கடன் தொகையாக தருகிறார்கள். நாங்கள் ஏக்கர் ஒன்றிற்கு 40,000 ரூபாய் செலவு செய்கிறோம். அந்த கடன்களை எல்லாம் இந்த அரசாங்கம் இந்த முழுமையான நிதிநிலை அறிக்கை தள்ளுபடி செய்வார்கள் என்று எதிர்பார்த்தோம். அவர்கள் கெஞ்சதும் கொடுக்காமல் வட்டி கடன் மட்டும் தருகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போல வந்து பல்வேறு நலத்திட்டங்களை எதிர்பார்த்தோம். அது இந்த பட்ஜெட்டிலே நடைபெறவில்லை. குறிப்பா சத்தீஸ்கர் மாநிலம், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களை வேளாண் பட்ஜெட்டிற்கு குறைந்த அளவிலாக நிதியை தருவதில்லை. குறைந்தபட்சம் அவங்க 50% அல்லது 60% கொடுக்கிற மாநிலங்கள் இருக்கிற போது தமிழகத்தில் மொத்த வருவாயில 13.7% ஒதுக்கீடு என்பது மிகவும் ஒரு அபத்தமானது. கடந்த ஆண்டு வேளாண் பட்ஜெட்டில் 6% தான் ஒதுக்கியிருந்தார்கள். எங்கள் சங்கம் உட்பட பல்வேறு சங்கங்கள் வலியுறுத்தின் பேரில் இந்த ஆண்டு அதை 13% வேளாண் துறை அமைச்சர் அவர்களும் பல்வேறு பொருளாதாரத்துறை அதிகாரிகளும் உயர்த்திருக்கிறார்கள். எங்களுக்கு கூடுதலாக மொத்த வருவாயினுடைய பட்ஜெட்ல 50% வந்து உயர்த்தினால் மட்டுமே விவசாயிகளுக்கு தேவையான விலை நிர்ணயம், அதே போல உர மானியங்கள்லாம் கடுமையான விலையேற்றத்தில் இருக்கிறது. பொருளாதார பற்றாக்குறையில வேலையாட்களுடைய கூடுதல் சுமை இருக்கிறது. இயந்திரமயமாக்கல்ல பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அதற்கான ஒரு வடிகாலாக, அதற்கு தீர்வாக, அதற்கான ஒரு கட்டமைப்பை இந்த பட்ஜெட்டிலே எதிர்பார்த்தோம். அது எங்களுக்கு முழுமை பெறவில்லை.
இந்த சிறுதானியம் அதை பற்றிலாம் நீங்க பேசியிருந்தீங்க. சிறுதானியங்கள், பயிர் வகைகள், எண்ணெய் வித்துக்கள் உட்பட 11 பயிர்கள்ல அதிக உற்பத்தி பெறும் முதல் 3 உழவர்களுக்கு பரிசளிக்க 55 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து சிறுதானியம், அந்த பயிர் வகை இதெல்லாம் ஊக்குவிக்கிறதுக்காக செய்யப்பட்டது தானே.
தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு விவசாயியும் சிறுதானிய ஆண்டு, சிறுதானிய உற்பத்தி என்று எல்லா பேரும் வந்து சிறுதானியத்துக்கு மாறி போயிட்டாங்க. சிறுதானிய உற்பத்தி பெருமளவு உற்பத்தி செஞ்சுட்டாங்க. அதை கொள்முதல் செய்வதற்கு மத்திய அரசாங்கமும் வரல, தமிழ்நாடு அரசாங்கமும் வரல. இப்ப அவங்கெல்லாம் வந்து சொல்ல முடியாத இதுல இருக்காங்க. பல லட்சம் பேர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த அதற்கான உற்பத்தியை செஞ்சுட்டு விலை நிர்ணயம் இல்லாம வந்து அழுத கண்ணோட இருக்கா தவிர அங்கொன்றும் இங்கொன்றுமா ஒரு சில திட்டங்களை நம்ம வரையறுக்கலாமே தவிர முழுமையா வந்து விவசாயிகளுக்கு பயனடைஞ்சிருக்குன்னா இல்லை.
முக்கியமா செய்ய வேண்டியதை விடுத்துட்டு இப்படி ஃபர்ஸ்ட் 3 பிரைஸ் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருக்குதுன்றது ஏற்றுக்கொள்ளும்படியா இல்லை அப்படின்னு சொல்றீங்களா?
இப்ப எங்களுக்கு தேவையான விலை வந்து விவசாயிகளுக்கு தேவையான விஷயங்கள் வந்து கட்டுப்படியான விலை கொடுக்கணுங்கம்மா. 2004 சுவாமிநாதன் அறிக்கையின்படி ஒரு கிலோ நெல்லுக்கு 45 ரூபா கொடுக்கணும். ஒரு குவிண்டால் ஒன்றிற்கு 4500 ரூபா கொடுக்கணும். இந்தியாவிலே முதல் தடவையாக சமீபத்தில் பதவியேற்ற சத்தீஸ்கர் அரசாங்கம் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு 3100 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு கிலோ நெல் 31 ரூபா. தமிழகத்தில் இருக்கின்ற திராவிட மாடல் அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்குற விலை ஒரு குவிண்டால் ஒன்றிற்கு 24 ரூபா 50 பைசா. அப்போ ஒரு கிலோ நெல்லினுடைய விலை 24 ரூபா 50 பைசா. எங்களுக்கு கிடைக்க வேண்டிய விலை எவ்வளவு? 45 ரூபா. இந்த 45 ரூபாய் கிடைக்க வேண்டிய இப்பெல்லாம் நாங்கள் 24 ரூபா வாங்கிட்டு வீட்டு வரி கட்டணும், மின் வரி கட்டணும், எங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கணும். நாங்க உலக பொருளாதாரத்தோட போட்டி போடணும்னா இது எப்படி சாத்தியமாகும்? அப்ப இதுல இது வந்து தமிழக அரசினுடைய வேளாண் பட்ஜெட்ல மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் பல்வேறு மண்டலங்களா பிரிச்சு ஒவ்வொரு பகுதியும் வந்து கருத்து கேட்பு கூட்டம் வச்சாங்க. அதுல நாங்க என்ன சொன்னோம், எங்களுக்கு கட்டுப்படியான விலையை கொடுங்க, எங்ககிட்ட விளைகின்ற உற்பத்தி பொருட்களை நீங்களே கொள்முதல் செய்யுங்க, சந்தைப்படுத்துங்க, மார்க்கெட்டிங் படுத்துங்க, அப்பதான் எங்களுக்கு அதற்கான ஒரு பொருளாதார மீட்சியை நாங்க எடுக்க முடியும், பொருளாதார ரீதியா வணிக ரீதியா நாங்க வந்து உயர்வு பெற முடியும், வாங்கின கடனை அடைக்க முடியும்னு பல்வேறு தரப்புல இருந்து கோரிக்கையா வச்சிருக்கிறோம். அதே போல வந்து அவங்களுக்கு அறிக்கை கொடுத்துருக்குறோம். ஆனாலும் இவங்க வந்து பச்சை துண்டை மட்டும் போத்திட்டு வார்த்தையில சொல்லிட்டா மட்டும் விவசாயிகளுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துருமா? இப்போ நீங்க நல்லா பார்க்கணும். நாங்க வந்து எப்படின்னா ஒரு பருவத்திற்கு 1,10,00,000 மெட்ரிக் டன் வந்து என்ன வேணும், விதை மட்டும் வேணும். தமிழ்நாடு அரசாங்கம் இப்ப தற்சமயம் எப்படி என்ன செய்யுதுன்னா 17% தான் அதுல கொடுக்குறாங்க. அப்ப நாங்க விதை நெல்லுக்க நாங்க கார்பரேட் நிறுவனத்தையும் தனியார் நிறுவனத்தையும் நம்பி கையேந்தி நிக்கிற சூழல் இருக்கு. நீங்க உங்களுடைய பொது பட்ஜெட்ல விவசாயத்துக்கு இது வந்து கூடுதலான நிதி கொடுத்தா தான் நாம வந்து என்ன செய்யணும்னா இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து மீண்டு வரலாம். குறிப்பா உரமானியம்லாம் பார்த்தீங்கன்னா வானத்துக்கும் பூமிக்கும் வந்து விலை ஏறி போயிருச்சு. அப்ப நாங்க அதையெல்லாம் வந்து சரி செய்ய வேண்டிய சூழல் இருக்கு. சமீப காலமா நாங்க குறுவை, சம்பா, தாளடி போன்ற பயிர்களில் வந்து டெல்டா பயிர் இருக்க விவசாயம் எல்லாம் நாங்கள் விவசாயம் பண்றோம். அதே போல பல்வேறு பகுதிகளில் நாங்கள் வந்து அதே போல எங்களுடைய நீங்க விழுப்புரம் மாவட்டம், திண்டிவனம், அதே மாதிரி கடலூர், திருவள்ளூர், இந்த பகுதி வட மாவட்டங்கள்லாம் வந்து விவசாயம் பண்ணியிருக்கும் போல உங்களுக்கு தெரியும். பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விதை அறுவடை தயார் இந்த நெல்லுகள்லாம் வந்து முளைச்சு போச்சு. அதுல அரசாங்கம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா வந்து எங்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 17,500 கொடுத்தாங்க. அப்படின்னா ஏக்கருக்கு 7,000 தான் கிடைக்கும். நாங்க ஒரு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் செலவு பண்றோம். அரசாங்கம் எங்களுக்கு 7,000 கொடுத்தாங்கன்னா மீதம் இருக்கிற காசுக்கு நாங்க வட்டிக்கு வாங்கித்தேன் அண்டா கூட அடகு வச்சு, குண்டாக அடகு வச்சு, 5 வட்டிக்கும் 10 வட்டிக்கும் 15 வட்டிக்கும் வாங்கித்தான் விவசாயம் பண்றோம். அதனால இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளுடைய கடனை, ஒட்டுமொத்த கடனையாவது தமிழ்நாடு அரசாங்கம் நீக்கம் செய்வாங்க, தள்ளுபடி செய்வாங்க, அதற்கான உத்தரவாதமா உறுதியா இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம்.
அது வராதது மிகுந்த ஏமாற்றம். அதே போல தென் மாவட்டங்கள் நீங்க பாத்தீங்கன்னா அன்சீசனல் ரெயின், பருவம் தவறி பெய்த மழையில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த நீங்க பாத்தீங்க. அதே போல வந்து ராமநாதபுரம் மாவட்டத்திலாம் வந்து அறுவடை செய்ய முடியாத நெல்லுல முளைச்சு போனதுல கட்டில்ல சுமந்து அறுவடை செஞ்ச சூழல்லாம் இருக்கு. இன்னைக்கும் அந்த பகுதி மக்களுக்கெல்லாம் என்ன செய்யலைன்னா வந்து இன்னைக்கு வரைக்கும் வெள்ளை பாதுகாப்பான நிவாரணமோ மழைக்கான நிவாரணமோ இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அதே போல நீங்க மேற்கு மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா அங்கும் அதே பிரச்சனை. தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த 37 மாவட்டங்களும் சேலம், தருமபுரி, ஈரோடு, பவானி, அதே போல எங்கிட்ட எடுத்துக்கிங்களா திருவள்ளூர், அதே மாதிரி காஞ்சிபுரம், கடலூர், வேலூர், இந்த பகுதி மாவட்டங்கள்லாம், திருவண்ணாமலை, இந்த பகுதி மாவட்டங்கள்லாம் மிகப்பெரிய பாதிப்பு. அந்த பாதிப்புல மீண்டு வர்றதுக்கு விவசாயிகள் வாங்கிய கூட்டுறவு கடனையும் தேசிய வங்கிய வாங்கிய கடனையும் தள்ளுபடி செய்வார்கள் என்று நாங்கள் நம்பி இருந்தோம். அந்த நம்பிக்கை பொய்த்து போனது.
இப்போ பட்ஜெட்ல வந்து இந்த மாதிரி பேரிடர்களால பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்குன்னு சொல்லி காப்பீடு எல்லாம் கூட அதுக்காக நிதியெல்லாம் ஒதுக்கியிருக்காங்கல்ல.
காப்பீடுங்கிறது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் நாங்க ஒவ்வொரு விவசாயியும் வந்து 15% வந்து காப்பீடு செய்யறோம். அதே போல தமிழ்நாடு அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் காப்பீடு செய்யறாங்க. இந்த காப்பீடு பணமெல்லாம் ஒட்டு மொத்தமா எங்க போகுதுன்னா வந்து கார்பரேட் நிறுவனங்களுக்கு போகுது. அந்த கார்பரேட் நிறுவனத்துக்கு போனதுனால எங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா வெறும் 500 கோடி 600 கோடி தான் தரோம்னு சொல்லுவாங்க. ஒரு 5000 கோடி அளவுல அந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுது. இந்த 5000 கோடியும் தனியார் கார்பரேட் நிறுவனங்கள் அறுவடைக்கு பின்னாடி வந்து பயிர் அறுவடை சோதனை அந்த செஞ்சு 7 வருஷ கணக்கு காமிச்சு அதற்காக பிரத்யேகமா வந்து சேட்டலைட் பிக்சர்னு சொல்லி அங்கிருந்து எடுத்த ஆய்வுகளை பயன்படுத்தி எங்களுக்கு கிடைக்காம செஞ்சிடறாங்க. அதனால தமிழ்நாடு அரசாங்கம் தனி கொள்கை உருவாக்கி நீங்களே அந்த காப்பீடு திட்டங்களை நடைமுறைப்படுத்துங்க, நடைமுறைப்படுத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அது எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். ஏன் வந்து ஒரு 5000 கோடி கார்பரேட் நிறுவனங்கள் சம்பாதிக்கிறதுக்கு நீங்க ஏன் துணை போறீங்க? நீங்க விவசாயிகளை காப்பாற்ற வேண்டிய சூழல் உங்களுக்கு இருக்கு. அதை வந்து நீங்க இந்த திட்டத்துல இந்த வேளாண் நிதி அறிக்கையில் அதற்கான ஒரு விடிவு பிறப்பும் இருந்தா எதிர்பார்த்தோம், இல்லை, அதுலயும் எங்களுக்கு பாதிப்பு. அதே போல மீனவர்கள் வந்து கடலுக்கு போறாங்க. அவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா போற போட்டுகளுக்கு அல்லது அந்த படகுகளுக்கு தமிழ்நாடு அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் சிறப்பு நிதியா அந்த டீசல் மானியம் கொடுக்குறீங்க. விவசாயிகள் நாங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், களத்துல நிக்கிறோம், வயக்காடுல கிடக்கிறோம், களத்து மேட்ல கிடக்கிறோம். நாங்கள் பயன்படுத்துற உழவு கருவிகளுக்கு, வாகனத்துக்கு, கனரக வாகனத்துக்கு, அதே மாதிரி மின்சார மோட்டார்கள்லாம் வந்து தமிழ்நாடு அரசு சிறப்பு மானியம் கொடுப்பான்னு எதிர்பார்த்தோம். அப்படி ஏதாவது இந்த பட்ஜெட் இருக்குன்னு சொல்லுங்க. இல்லையே.
ஏற்கனவே சில மானியங்கள்லாம் கொடுத்துட்டு தானே இருக்காங்க, இந்த மாதிரி மோட்டாருக்கு, கரண்ட்டுக்கு, அதுக்கெல்லாம்.
அது என்ன பேரளவுல கொடுக்குறாங்க. அதே போல இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தேங்காய் விளையுது, நிலக்கடலை விளையுது, எள்ளு விளையுது. இதுல இருந்தெல்லாம் வந்து நீங்க சுகாதாரமான சுத்தமான உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு எண்ணெய் வித்துக்களை நீங்க எடுக்க முடியும். அதை சுத்திகரிச்சு அதை வந்து நீங்க வந்து என்ன செய்யலாம்னா நேரடியா தமிழ்நாடு இருக்கிற அத்தனை ரேஷன் கடைகளுக்கும் நீங்க அனுப்பலாம். அதை விடுத்துட்டு எங்க செய்றீங்க? நீங்க வந்து மலேசியாவில் ஒப்பந்தம் போடுறீங்க, மேலை நாடுகளில் ஒப்பந்தம் போடுறீங்க, அங்கிருந்து வாங்கி 100% நீங்க மானியம் கொடுத்து இங்க வந்து ரேஷன் கடை எவ்வளவு கொடுக்குறீங்க? 20 ரூபாய்க்கு 25 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. அதற்கான அந்த வருமான இழப்பீடு, அதற்கான அந்த சந்தை மதிப்பீடு இழப்பீடு ஏன் நீங்க அந்த திட்டம் பண்றீங்க? தமிழ்நாட்டு விவசாயிகளை ஊக்குவிக்கிறதுக்கு தேங்காய்க்கு கூடுதல் விலை கொடுங்க, நிலக்கடைக்கு கூடுதல் விலை கொடுங்க, எள்ளுக்கு கூடுதலான விலை கொடுங்க, அதுல இருந்து எண்ணெய் வித்துக்களை நீங்களே தயாரிச்சாங்க. அதே போல நீங்க தமிழ்நாட்டினுடைய தேவைக்கு 90 லட்சம் மெட்ரிக் டன் வந்து என்ன வேணும்னா நெல்லு மட்டும் வேணும். தமிழ்நாடு விவசாயிகளும் 37 மாவட்டத்திலையும் 70 லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி செய்யறோம். அப்ப 20 லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு கையேந்த வேண்டிய ஒரு அபாயகரமான துர்பாக்கியமான ஒரு வெளிப்படையான ஒரு விளைச்சல் இங்க பாதிப்பு இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யறீங்க? இது விஷயமா குஜராத்ல கை நீந்துறீங்க, தெலுங்கானாவில கேக்குறீங்க, கர்நாடகாவில வாங்குறீங்க, அதே போல ஆந்திராவில வாங்குறீங்க. அந்த விளைச்சலுக்கு தமிழ்நாட்டில் இருக்க விவசாயிகளுக்கு ஊக்குவிக்கலாமே, அதையே நீங்க வந்து அங்க போய் வாங்கணும். அப்ப 20 லட்சம் மெட்ரிக் டன்னுக்கான காஸ்ட் என்னாச்சு? அதற்காக நீங்க ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கம் மிகப்பெரிய அளவுல கடன்ல போயிட்டு இருக்கு. இப்ப எங்களை போல இருக்கிற விவசாயிகளுக்கு கடன் சுமையை கொடுக்குறீங்க, இனிமேல் வர்ற சந்ததிக்கு கடன் சுமையை கொடுக்க போறீங்க. இப்ப நீங்க சமீப காலமா பொருளாதார சிக்கல்ல எல்லா நாடுகளும் ஈடுபடுச்சு. அண்டை நாடான ஸ்ரீலங்காவில ஒருவேளை உணவுக்கு எவ்வளவு சிரமப்பட்டாங்கிறது நாடு அறியும், ஏடு அறியும், உலகம் அறியும். இந்தியாவில் அந்த நிலைமை வந்துச்சா? வரல. காரணம் செஞ்சோம், ஒவ்வொரு விவசாயியும் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சோம். பருத்தி எடுத்தோம், நெல் எடுத்தோம், அதே மாதிரி மிளகாய் எடுத்தோம், சிறுதானியங்கள்லாம் எடுத்தோம். அதே மாதிரி மலைவாழ் மக்கள் எல்லாம் வந்து அல்லும் பகலும் அறியாம காப்பு காடுகள்ல மலைக்காடுகள்ல கஷ்டப்பட்டு தேயிலையில இருந்து மற்ற பல்வேறு உணவுப் பொருட்களை தயாரிச்சாங்க. அதனாலவே இந்தியாவுடைய வளர்ச்சி நின்றது, தமிழகத்தினுடைய வளர்ச்சி நின்றது. நீங்க ஜிடிபியில 7% இருந்தோம், 8% இருந்தோம், 4% இருந்தோம், 3% இருந்தோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்தியாவுடைய இறையாண்மையை பாதுகாக்கிறதிலும் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தில் அங்கீகரிக்கலும் உலகத்தினுடைய தமிழகத்தினுடைய 35 துறைகளில முதன்மையான துறைனா விவசாயத்துறை. அந்த விவசாயத்துறைக்கு கூடுதல் நிதி நீங்க கொடுக்கணுமா வேணாமா? கொடுக்கலையே. விவசாயிகளை ஊக்குவிக்கணுமா இல்லையா? ஊக்குவிக்கலையே. இப்ப வந்து 1/1/87 தமிழ்நாட்டுல அதுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டுல வந்து 5 கோடி பனை மரங்கள் இருந்ததா ஆய்வு சொல்லுது. தமிழகத்தை கட்டியாண்ட பாண்டிய பேரரசுகளோ சோழ பேரரசுகளோ அறம் சார்ந்து இயங்கினாங்க. விவசாயிகளுக்கும் விவசாயிகளுடைய திட்டங்களுக்கும் அவங்க போட்ட அணைக்கட்டுகள்ல இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. 52ல கட்டுன அணைக்கட்டு காவேரி, வைகை, குண்டாறு, கிருதுமால் இணைப்பு திட்டத்துக்கு ஒரு 2500 கோடி கொடுங்க, 286 கிலோமீட்டர் நீளத்தை நீங்க வந்து சுத்தப்படுத்தி கொடுத்தீங்கன்னா 17 மாவட்டங்கள் பயனடையும், கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் ஏக்கர் பயனடைவாங்க, 17 மாவட்ட விவசாயிகள் வந்து அதனால் பயன்பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தான். அதற்கான திட்டம் இல்லை. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா வந்து முல்லை பெரியார்ல சிலந்தி ஆற்றுல கேரளா அரசாங்கம் குறுக்க அணை கட்டி இருக்கிற நமக்கு வர்ற தண்ணியை ஃபுல்லா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறான். அதை பத்தி ஒரு தீர்வு இல்லை.
இந்த ஆறுகள் தூர்வாடுறதுக்காக காவேரி, வெண்ணாறு, வெள்ளாறு அந்த வடிநிலை பகுதிகள், கல்லணை கால்வாய் பாசன பகுதிகள் அங்கெல்லாம் தூர்வாரும் பணிகளுக்காக 13.80 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்களே சார்.
தமிழகத்துல டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகள் குறுவை, தாளடி, சம்பா பகுதியில உணவு தேவையே அந்த 3 பருவநிலைகள்ல கஷ்டப்பட்டு உழைச்சு அவங்கதான் வந்து நம்மளுடைய தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த தேவையில பாதி தேவையை பூர்த்தி செய்யறாங்க. அவங்களுக்கு காவேரி படுகையாற்றிலிருந்து வருகின்ற அந்த வண்டல் படிமனை வந்து கடைமடை வரைக்கும் போகணுன்ற மாதிரி அங்க இருக்கிற விவசாயிகள் தொடர்ந்து சொல்றாங்க. நாங்க தொடர்ந்து அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு போறோம். அதன் அடிப்படையில இந்த 13 கோடியே 80 லட்சம்ங்கிறது வந்து கடல்ல கரைக்கிற பெருங்காயம் தான்.
பத்தாதுன்னு சொல்றீங்க, அவ்வளவு தூரம்.
எப்படி பத்தும்? நீங்க வந்து கிட்டத்தட்ட வந்து எப்படின்னா,
கிட்டத்தட்ட 2925 கிலோமீட்டர் அந்த நீளம் சொல்றாங்க.
ஆமா, C and D வாய்க்கால்களை வந்து நீண்ட காலமா நீங்க தூர்வாரணும், நீண்ட காலமா செப்படையணும், நீண்ட காலமா அதுக்கு புனரமைக்கணும். அப்பதான் கடைமடை விவசாயிகளுக்கு வந்து கடைக்கோடி விவசாயிகளும் சிந்துகிற கண்ணீருக்கு ஒரு விடிகாலம் பிறக்கும்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு இன்னும் கூடுதல் நிதி கொடுத்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
அதே போல இந்த இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க விதை நெல்லுக்கே வந்து இங்க நெருக்கடி நிறைய இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி நீர் தேவை அதிகமா இருக்கு நெற்பயிர்களுக்கு, அதுக்காக அதற்கு மாற்றான பயிர்களின் சாகுபடியை குறைந்த நீர் தேவை உள்ளதை சாகுபடி பண்ணலாமே அப்படின்னு சொல்லி அதுக்கு அதை ஊக்குவிக்கிறதுக்காக 12.50 கோடி அதுல மாற்று பயிர் சாகுபடி திட்டம் அப்படின்னு ஒண்ணு அறிவிச்சிருக்காங்கல்ல.
அதாவது எப்படின்னா, போகாத ஊருக்கு வழி சொல்லக்கூடாது. ஏற்கனவே தமிழகத்துல போதுமான நிலப்பரப்பு இருக்கிறது. இங்க மக்கள் வெள்ளம் கொட்டி கிடக்கு, மனித வளம் நிறைஞ்சு கிடக்கு. இங்க விவசாயம் பண்றதுக்கு இந்த எங்களோட சேர்ந்து கடைசி தலைமுறை. அப்புறம் வந்து நீங்க சினிமாவில தான் பார்க்கணும். இனிமேலாம் வந்து விவசாயம் பண்றதுக்கெல்லாம் வரல, எல்லாமே டெக்னாலஜின்னு போயிட்டாங்க. 7G, 8G, 9G, 12Gன்னு போங்க. கஞ்சி வேணும்ல ராஜா சாப்பிட்றதுக்கு. அந்த கஞ்சி கொடுக்கறது வந்து அங்க கோமணம் கட்டின கடைக்கோடி விவசாயம் தானே பண்ண முடியும். அப்ப அவனுக்கு பண்றதுக்கு நீங்க பெருந்தலைவர் ஐயா காமராஜர் ஆட்சி காலத்துல போடப்பட்ட அணைகளோட நீங்க புதிய அணைகள் எத்தனை அணைகள் கட்டிக்குன்னு சொல்ல முடியுமா உங்களால? காவிரியில மேகதாதுல பிரச்சனை, அதை இன்னைக்கு வரைக்கும் நீங்க அதை வந்து எங்களுக்கு ஒருங்காட்டு குழுவுல பேசி அதற்கான வந்து 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கீங்க, அதற்காக நீங்க அதை செய்ய மாட்டேங்கிறீங்க. இங்கே ஆந்திராவுல பிரச்சனை, அந்த அணையை சரி பண்ணி, பாலாற்றுல பிரச்சனையை எங்களுக்கு சரி பண்ணி தர மாட்டேங்கிறீங்க. கேரளாவுல அண்டை மாநிலம்ங்கிறீங்க, உறவு வச்சுக்கிறீங்க, நட்பு பாராட்டுறீங்க. சிலந்தியார் இருக்க முல்லை பெரியாறு அணையே ராமநாதபுரம் சேது மன்னர்களுக்கு எங்க பாட்டனுக்கு முப்பாட்டனுக்கு சொந்தமான அந்த முல்லை பெரியாறு அணையில பெரியாறு டேம்ல இருக்க பிரச்சனைகளை இன்னைக்கு வரைக்கும் நீங்க தீர்க்கல. தமிழ்நாடுங்கிறதுமா வடிநில பகுதிமா, மேலே இருக்கின்ற நீர்களை சேமிச்சு வைக்கக்கூடிய பகுதியில் நம்ம இருக்கிறோம். நமக்கு பெய்ய வேண்டிய வடகிழக்கு பருவமழையை பெய்கிற மழையும் தென்மேற்கு பருவ மழையிலையும் நம்ம சேமிச்சு வைக்கிறோம். சேமிச்சு வச்சு அந்த நீராதாரத்தை சம்பந்தப்பட்ட மாவட்டங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கறதுக்கு பிரத்யேகமா நீங்க என்ன செய்யணும்னா வெளிப்படைத்தன்மையோட வந்து என்ன செய்யணும்னா திட்டங்களை தீட்டணும். விவசாயிகள் சொல்ற கோரிக்கையில விவசாய சங்க பிரதிநிதிகளை அழைத்து பேசி உரிய வழி கண்டா அதுக்கு தீர்வு காணலாம். நீங்க அதை எடுத்துட்டு நான் வந்து தமிழ்நாட்டுல அதே போல மேற்கு மண்டலத்துல வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அந்த திட்டத்தை வந்துட்டு கடந்த ஆட்சியில சரிப்படுத்தினாங்க. அதுக்காக ஒரு இதுவுமே இல்லை. தாமிரபரணி ஆற்றுல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு, நாடறியும். அந்த பகுதியில போற தண்ணியில ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி அந்த பக்கம் கொண்டுட்டு வரலாம், திண்டுக்கல் வரைக்கும் கொண்டு வரலாம். அதே போல தேனியில வர்றது இந்த மாதிரி மேகமலையில இருக்க பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி கொண்டு வரலாம். அப்படி பல்வேறு நதி நீ ஜீவாதாரங்கள் இங்கே இருந்தாலும் கூட அதே போல கொள்ளிடம் ஆற்றை பார்த்தீங்கன்னா பல லட்சம் கனஅடி தண்ணீர் கடல்ல கலக்கு வேஸ்டா, அதை தென் மாவட்டத்தை திருப்பி விடலாம். இப்படி பல்வேறு வகையான நீர் ஆதாரங்கள் தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இருக்குதானே செய்யுது. அது துறை அதிகாரிகளுக்கு தெரியுது, துறையில அமைச்சருக்கு தெரியுது, முதல்வருடைய கவனத்துக்கு தெரிகிறது. முதல்வர் சொன்னாரே நான் டெல்டாக்காரன் அப்படின்னு, டெல்டாக்காரர்கள் படுற வேதனைகள், டெல்டா இருக்கிற விவசாயிகள் பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி, அதே போல நீங்க தஞ்சாவூர், ஒரத்தநாடு அந்த பகுதியில் நீங்க பிள்ளை எடுத்துக்கங்களேன், அவங்க எல்லாம் வந்து சொல்ல முடியாத துயரத்துல இருக்காங்கல்ல. அவங்க எல்லாம் வாங்கின கடனுக்கு வட்டியை மட்டும் கட்டுனா வாங்கின அசலை யார் அடைக்கிறது? அப்ப அதுக்காக இன்னொரு மேனிபோஸ்டர் போடுவீங்களா? 505 தேர்தல் வாக்குறுதி போட்டி 83 எங்களுடைய விவசாய பயன்பாட்டுக்கு உள்ளது, எதுவுமே இல்லையே. நீங்க அதிகபட்சம் போட்டியெல்லாம் 99% நிறைவேற்றுன்னு சொல்லிட்டீங்க, எது நீங்க நிறைவேற்றுங்க எங்களுக்கு சொல்லணும்ல. அதே போல மகளிர் பேருந்து நீங்க அறிவிக்கிறீங்க, விடியல் பேருந்து அறிவிக்கிறீங்க. ஒவ்வொரு மகளிரும் வந்து அதுல பயனடைகிறாங்க, நாங்க வரவேற்கிறோம், வாழ்த்துறோம். ஏழை விவசாயிங்க, சிறு குறு விவசாயி 1 ஏக்கர் வச்சிருக்க, 2 ஏக்கர் வச்சிருக்க, 3 ஏக்கர் வச்சிருக்க, 5 ஏக்கர் வச்சிருக்கிற விவசாயிகள் அந்த பேருந்துல இலவசமா பயணம் பண்றதுக்கு சிறப்பு திட்டம் கொண்டுட்டு வாங்களே, ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? அதே போல இப்ப பாரத பிரதமருடைய சம்மன் நிதி உரிமை தொகைன்னு சொல்லி அவங்க 6000 தர்றாங்க. நீங்க தமிழ்நாடு அரசாங்கம் முன்னோடி மாநிலம் சொல்றீங்க, 60 வயதை கடந்த விவசாயிகளுக்கு நீங்க 3000 தரலாமே. அப்படி திட்டங்கள் இருக்கா? பட்ஜெட்ல இருக்கா? இல்லையே. அதே போல உழவடை செய்யறதுக்கு அடங்கல் வாங்கிட்டாங்கன்னா கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள்ல உடனடியா 15,000 கொடுப்பாங்க. அதை அறுவடை சீசன் முடிகிறதுக்கு அல்லது அவங்க களத்து மேட்டில் போறதுக்கு பயிர் சாகுபடி செய்யறதுக்கு அது ஒரு பிரயோஜனமா இருக்கும். அப்படி ஒரு முன்னோடி திட்டத்தை நீங்க அறிவிச்சிருக்கலாமே. அப்படி எந்த ஒரு திட்டமுமே விவசாயிகளுக்கு சாதகமாக இல்லையே. நீங்க வந்து என்ன செய்றீங்க? பயிர்க்கடன் தருகிறோங்கிறிய அந்த பயிர்க்கடன் ஒரு ஏக்கருக்கு 29,000. நாங்க ராமநாதபுரத்துல இருக்க விவசாயிகள், சிவகங்கையில் இருக்க விவசாயிகள், தூத்துக்குடியில் இருக்க விவசாயிகள், பட்டுக்கோட்டையில் இருக்க விவசாயிகள், தஞ்சாவூர் இருக்க விவசாயிகள், சேலத்துல இருக்க விவசாயிகள், அதே போல திருத்துறைப்பூண்டியில இருக்க விவசாயிகள், நீங்க விழுப்புரத்துல இருக்க விவசாயிகள், கடலூர் இருக்க விவசாயிகள், சென்னையில இருக்க விவசாயிகள், 37 இருக்கிற மாவட்ட விவசாயிகளை ஒரு ஏக்கர் ஒன்றிற்கு 40,000 to 45,000 வரைக்கும் செலவு பண்றோமே. அப்ப செலவு பண்ற விவசாயிகளுக்கு 29,000 தான் நீங்க கடனா தர்றீங்க. அப்ப மீத காசை நாங்க என்ன செய்வோம்? வட்டிக்கு தானே வாங்குறோம். அப்ப அதெல்லாம் நாங்க எப்படி அடைப்போம்? எங்க பிள்ளைகளை படிக்க வைக்க வேணாமா? எங்க பிள்ளைகளை வந்துட்டு எங்க பிள்ளைகளுக்கு வேற வாழ்வாதாரம் இல்லையா? அப்ப எங்களுக்கு பாம்பு கடிக்க, பல்லி கடிக்க, இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா பெய்ய வேண்டிய நேரத்துல மழை பெய்ய மாட்டேங்குது. அறுவடை செஞ்சிடறோம், கடனை உடனே வாங்கி அறுவடை செஞ்சிடறோம். அறுவடை செய்யற நேரத்துல தேவைக்கு அதிகமா மழையை கொட்டுது. கொட்டிட்டா என்ன செய்யுது? பயிர் முளைச்சு போயிருது. அப்படி முளைச்ச பயிருக்கு நீங்க தர்றீங்களா? ஹெக்டேருக்கு தர்றோங்கிறீங்க, அதுவும் ஏக்கருக்கு தர மாட்டேங்கிறீங்க. காரணம், எதெல்லாம் உங்களுக்கு லாபம் இருக்கும், எதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த விவசாயிகளை வந்து ஏமாற்ற முடியுமோ, எதெல்லாம் இந்த விவசாயிகளை வஞ்சிக்க முடியுமோ அப்படித்தானே நீங்க செய்றீங்க. நாங்க உங்க பிள்ளைங்க தானே, நாங்க என்ன ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து வந்தோம்? நாங்களும் இந்த மண்ணில் பூர்வீகக்கூடியது தானே. எங்களுக்கான உரிமைகள், எங்களுக்கான உணர்வுகள், எங்களுக்கான உண்மைகள், எங்களுக்கான விலை நிர்ணயம், எங்களுக்கான பாதுகாப்பு, எங்களுக்கான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டிய இடத்துல மத்திய அரசாங்கம் இல்லை, தமிழ்நாடு அரசாங்கம் தான் காப்பாற்றணும். ஏன்னா நீங்க உங்களை நம்பித்தான் நாங்க வந்து ஒவ்வொரு பகுதியில் இருக்க விவசாயிகளும் ஒட்டுமொத்தமா வாக்கு போட்டோமே. சென்னைக்கு கொண்டு வரீங்களே சிறப்பு திட்டம்னு பயிர் பெருக்க திட்டம் கொண்டு வரீங்களே, சென்னைக்கு சிறப்பு குடிநீர் திட்டம் கொண்டு வர்றீங்களே, அதே போல வந்து சென்னைக்கு சிறப்பு புகை வண்டி திட்டம் கொண்டு வர்றீங்களே, எப்ப தென் மாவட்டத்துக்கு கொண்டு வருவீங்க, எப்ப வட மாவட்டத்துக்கு கொண்டு வருவீங்க, எப்ப மேற்கு மாவட்டத்துக்கு கொண்டு வருவீங்க? ஒரு திட்டம் கொண்டு வருவீங்களா? 37 மாவட்டத்திலையும் விரிவாக்கம் செய்யுங்க, அதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்குங்க. எல்லா அமைச்சர்களும், எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும், எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் விவசாய மரபை சார்ந்தவர்கள் தானே.
அதே போல முதல் நிலையில் இருக்கின்ற அதிகாரிகள், மேல்மட்டத்தில் இருக்கிற பொருளாதார விஞ்ஞானிகள், பொருளாதார அறிஞர்கள், பொருளாதார அறிக்கை தயார் செய்யறவங்க, அவர்கள் விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அல்ல. அவர்களுக்கு விவசாயிகள் படுற வேதனைகள் தெரியாது, விவசாயிகள் படுற கஷ்டங்கள் அவர்கள் தெரியாது, விவசாயிகள் அழுகின்ற அந்த அழுகையினுடைய அந்த விலை அவர்கள் தெரியாது. அவர்கள் மேல்தட்டு வர்க்கத்தை சார்ந்தவர்கள். அதனால பனை தொழிலில் என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறது தெரியாது. 1/1/87 ஒரு அறிக்கையை போட்டு நீங்க வந்து உடனடியா வந்து பனை மரத்தில் கல் தடையை நான் கொண்டு வந்தீங்களே. உலகத்துல 132 நாட்டுல கல்லை ஒரு மதுவா கொண்டு வரலையே, கல்லை ஒரு உணவுப் பொருளாதார கொண்டு வர்றாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் பிளான் பண்ணி அந்த கல்லை வந்து நீங்க தடை பண்ணிருக்கீங்க? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா டாஸ்மாக்ல எங்களுடைய இளையர் சமுதாயம் 12 மணி எப்ப ஆகும்னு போய் நிக்கிறானே, கீவுல நிக்கிறானே. அதனால இளைய சமுதாயுடைய ரத்தம் பாதிக்கப்படுது, அவனுடைய இதயம் பாதிக்கப்படுது, அவனுடைய சிறுநீரகம் பாதிக்கப்படுது. அதை விட இன்னொரு மிக முக்கியமான என்ன, அவனுடைய குழந்தை பெறும் தன்மை இழக்கிறானே. அதற்காக இந்த திட்டம் என்ன வச்சிருக்குது? ஒவ்வொரு திருவிழாவுக்கும், ஒவ்வொரு விடுமுறைக்கு ஒவ்வொரு அதிகாரி கூப்பிட்டு வச்சு டார்கெட் வைக்கிறீங்களே. கேரளாவில 22 பனை மரம், 15 பனை மரம், 10 பனை மரம் வளர்க்கிற பாதுகாக்கிற அந்த திட்டத்தை ஒவ்வொரு அரசாங்கமும் அவங்களுக்கு வந்து இன்சென்டிவ் கொடுக்குறாங்களே, அந்த திட்டத்தை ஏன் நீங்க கொண்டு வரல? கருப்பட்டி பதநீரை உற்பத்தி செஞ்சு கருப்பட்டியா ஒவ்வொரு ரேஷன் கடை கொடுக்கலாமே, அதற்கான திட்டம் உங்கள்ட்ட இல்லையே. டாஸ்மார்க் மட்டும் கொண்டு வரீங்களே, திருச்சிக்கு இத்தனை கோடி வந்துருச்சு அப்படின்னு மாறு தட்டுறீங்க, மதுரைக்கு இத்தனை கோடி வந்துருச்சு மாறு தட்டுறீங்க, சேலத்துல வந்து மாறு தட்டு. இப்ப காய்கறி எல்லாம் சேலத்துல மாங்கனி, அதே போல வந்து கரூர்ல முந்திரி, அதே போல திண்டுக்கல்ல திராட்சை, இவங்க எல்லாம் நல்லா விளையுதுல. அதுக்கெல்லாம் வந்து குளிர்பதன கிடங்கு அமைச்சு தர்றீங்களா? அதை பாதுகாக்க ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறீங்களா? எங்க விவசாயிகள் தக்காளி அதிகமா விளைஞ்சிட்டா வாங்குறதுக்கு நாதி இல்லை, ரோட்ல கொட்ட வேண்டிய சூழல் வருத, அதை கண்கூட பாக்குறீங்கல்ல, கடந்து போறீங்களே. இல்லைன்னா என்ன செய்யறீங்க? மேலை நாடுகள்ல வர்த்தக ஒப்பந்தம்னு போடுறீங்க. அப்ப உங்களுக்கு என்ன செய்யுது? தேவையான நிதி உதவி பரிமாற்றம் நடக்குதா? அதுக்காகத்தான் விவசாயிகளை கொல்றீங்களா? அதுக்காகத்தான் விவசாயிகளுடைய வாழ்க்கையில விளையாடுறீங்களா? இது குறித்து வந்து தமிழ்நாடு அரசாங்கமும் வேளாண் துறை அமைச்சரும் வெள்ளை அறிக்கை வெளியிடுவாரா? நான் பகிரங்கமா தமிழ்நாடு வைகை விவசாய சங்கத்தின் சார்பில் MSK பாக்கியன் ஆகிய நான் கேட்கிறேன், தமிழக அரசாங்கம் தமிழகத்தினுடைய பொருளாதார அறிக்கை தயாரித்த அறிக்கை குழுவும் வேளாண் பெருமக்களும் அதே போல வந்து அமைச்சரவையில் இடம்பெற்ற அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து நலக்குழு உறுப்பினர்கள் தயாரித்து வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா?
கோவையில மட்டும் வேளாண் பல்கலைக்கழகம் வச்சிருக்கீங்களா? தென் மாவட்டத்துல குறிப்பா மதுரையில வேளாண் பல்கலைக்கழகம் கொண்டுட்டு வாங்கன்னு சொன்னோமே, அந்த வேளாண் பல்கலை கொண்டு வர்றதுக்கு இதுல ஏதாவது நிதி கொடுத்துருக்கீங்களா? அது கிட்டத்தட்ட வந்து 75 வருஷம் நம்ம வந்து சுதந்திர பொன்விழா கொண்டாடிட்டோமே. எப்போதும் விவசாயியுடைய கவலை தீரும்? எப்போதும் விவசாயிக்கு கட்டுப்படியான விலை கொடுப்பீங்க? எப்போதான் விவசாயி வந்து விவசாயியை நீங்க மதிப்பீங்க? விவசாயம் இல்லைன்னா நாடு இல்லைங்க. நாடு நல்லா இருக்கும்னா உழவன் சிரிக்கணும். உழவனுடைய உயிர்களையும் உழவனுடைய பெருமூச்சலையும் உழவனுடைய வியர்வை துளிகளையும் நாங்க போய் சேத்துக்குள்ள நின்றா தான் நீங்க என்ன செய்ய முடியும்? பட்டணத்துல இருக்கலாம், நீங்க வந்து அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கலாம், ஆனா இங்க சோத்துல கை வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஒவ்வொரு எங்க பெண்களும் எங்க ஆண்களும் எங்க இளைஞர்களும் நாங்க வந்து கழனியிலும் களத்து மேட்டிலையும் வயல்காட்டுலையும் கஷ்டப்பட்டா மட்டும்தான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? சீரக சம்பா நெல் அடிக்க முடியும், கருப்பு கறி அரிசி பாசம் பார்க்க முடியும், பாசுமதி அரிசியை பார்க்க முடியும், அதே மாதிரி பனை வெல்லத்தை பார்க்க முடியும். தேநீர் கடையில போய் நாட்டு சர்க்கரை கேட்கறீங்களே, நாட்டு சர்க்கரை எங்க இருந்து வரும்? கம்ப்யூட்டர் கொடுத்துருமா? கணிப்பொறி தந்துருமா? தராது. ஏழை விவசாயிகள் ஒரு நாளைக்கு 132 தடவை பனைமரத்துல ஏறி இறங்கணும், பதனி சீவணும். அவன் வந்து கொண்டாந்து அப்படி கொண்டாலும் காவல்துறை அவன் மேல வழக்கு போடுது. அதனால வந்து இந்த பட்ஜெட்ல அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்ததை தவிர பச்சை துண்டை போர்த்தி கொண்டு பச்சை பொய்களை தமிழ்நாடு அரசாங்கம் முழு வீச்சில அறிவித்திருக்கிறார்கள்.
நிச்சயமாக உங்களோட கோரிக்கைகளை வந்து தமிழக அரசு கண்டிப்பா இந்த முறை நிறைவேற்றலை அப்படின்னு நினைக்கிறேன். மேபி வரும் காலங்கள்ல நிறைவேற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.